உங்களது காதல் வாழ்க்கையில நீங்க கட்டாயமாக அதை செய்யுங்க. உங்கள் மனம் கவர்ந்த அன்புக்குரிய காதலரிடம் நீங்கள் அனைத்து விதமான விஷயங்களையும் தெளிவாக, பெண்கள் இந்த விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உங்களது உறவினர்களிடம் நீங்கள் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இந்த வாரம் நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் மற்றும் பிசினஸ் எப்படி இருக்கும் போன்ற பொதுவான ராசி பலன்களை இந்த வாரத்திற்காக நாம் பார்க்கலாம். மறக்காம நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்க. இந்த வாரத்திற்கான கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த வாரத்துல அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்ந்து செவ்வாயுடன் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான கிரக அமைப்புகள் இந்த வாரத்துல இருக்கு நண்பர்களே. மேலும் சந்திர பகவான் தான் மீண்டும் நகர்கிறாருங்க. சந்திர பகவான் மீண்டும் வந்து அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் செவ்வாயுடன் இணைந்து இருக்கக்கூடிய அந்த சந்திர பகவான் மிதுனத்திற்கு நகர்கிறாருங்க. இந்த விதமான இரண்டு விதமான கிரக அமைப்புகள் இந்த வாரத்துல நமக்கு காத்திருக்கு நண்பர்களே. மேலும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் கடகத்திற்கு நகர்கிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு தொட்ட காரியங்கள் பெரும்பாலானவை வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும் என்பதால் பெரும்பாலான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். சில நல்ல நண்பர்களின் உதவிகள் இன்றைய தினம் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். இப்பொழுது நீங்கள் செவ்வாய் முதல் வியாழன் வரையிலான காலகட்டங்களில் மட்டும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த மாதிரியான காலகட்டங்களில் மட்டும் நீங்கள் புதிதாக எதுவும் முயற்சிக்க வேண்டாம். தினசரி ராசி பலன்களை பார்த்து கொண்டு நீங்கள் முக்கியமான நாலு விஷயங்களை கண்டிப்பாக கவனிக்குங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சில காரிய தடைகள் உங்களுக்கு இருந்தது வந்தது அப்படின்னா அதிலிருந்து உங்களுக்கு மீண்டு வருவதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. தடைகளை உடைத்து நீங்கள் வளர்ச்சிகளை பெறக்கூடிய வாரம் இந்த வாரம் உங்களுக்கு அமைப்பது. ஆரோக்கியம் இந்த வாரத்துல ரொம்ப நல்லாவே இருக்குங்க. உறவினர்கள்லாம் பெரும்பாலும் உங்களுக்கு எல்லாருமே ஆதரவு தரக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்கு. ஆனா நீங்களாக போயிட்டு யார்கிட்டையும் பகைமை உணர்வை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். முடிந்த அளவுக்கு அமைதியா இருந்து விடுங்க. அப்படி ஏதாவது சண்டை சச்சரவுகள் வர மாதிரி இருந்தா நீங்க அமைதியா இருக்கிறது நல்லது நண்பர்களே. இந்த வாரத்துல உங்களுக்கு செல்வாக்கான ஒரு வாரமா அமையுங்க. நிறைய விஷயங்கள உங்களுக்கு புகழ் கூடக்கூடிய யோகம் இருக்கு. உங்களது வண்டி வாகனங்கள் ஏதாவது பழுது ஏற்படலாங்க. அதனால் நீங்க டென்ஷன் ஆக தேவையில்லை. அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவுகள் உங்களுக்கு அதிகமாக இன்னைக்கு காணப்படும். கலைஞர்களாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா சக கலைஞர்களுடைய பழக்க வழக்கங்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகள் இருக்கு நண்பர்களே. இந்த வாரம் அலுவலக பணிகள் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருந்தாலும் நீங்கள் உங்களது வேலைகளில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சில விளையாட்டுத்தனமான அலட்சிய போக்குகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அலுவலக பணிகளை அதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. வியாபாரம் இப்பொழுது சூப்பராகவே இருக்குங்க. சுயதொழில் புரியறவங்க கொஞ்சம் கூடுதலாக உங்கள் வியாபாரத்தை கவனிச்சிங்க அப்படின்னா சூப்பராக இன்னைக்கு இந்த வாரம் அமையும். மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது நீங்கள் தீர்க்கக்கூடிய யோகம் இந்த வாரம் இருக்குங்க.
கூட்டுத்தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இப்பொழுது சூப்பரான ஒரு காலம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. ஆனாலும் உங்களது கூட்டுத் தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு உங்களது கூட்டாளிகள் மீது கொஞ்சம் நம்பிக்கை குறைவு ஏற்படலாம். அதில் மட்டும் கொஞ்சம் நீங்க பேசி தீர்க்க வேண்டியது இருக்கலாம் நண்பர்களே. எனவே கொஞ்சம் கூடுதல் கவனமாக நீங்கள் நம்பிக்கை சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்துங்கள். அதில் அலட்சியம் காட்ட வேண்டாம். இப்பொழுது நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்கள் அலுவலக பணியில் உங்களுக்கு அமையும். மேலும் வியாபாரத்திலும் மிகச்சிறப்பான நல்ல ஒரு திருப்திகரமான சூழ்நிலை தான் ஏற்படுங்க. தடைகள் வந்து சேர்ந்தாலும் அது உங்களுக்கு சிறப்பாக நிவர்த்தியாகக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் வியாபாரத்துல சில ஒப்பந்தங்கள் வந்து உங்க கையை விட்டு போறதுக்கு, கை நழுவி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க வருத்தப்பட தேவையில்லை. உங்களுக்கு மற்றொரு கதவுகள் திறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே நீங்கள் அதையே நினைச்சிட்டு ஃபீல் பண்ணாம வேற என்ன வழிமுறைகள் இருக்குன்னு நீங்க அலசி ஆராய்ஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வழிமுறைகள் பிறக்கும் நண்பர்களே. எனவே வியாபாரிகளுக்கு நீங்கள் நிதானித்து செயல்படுங்கள், பதட்டப்பட வேண்டாம். புதிய ஒப்பந்தங்கள் ஏதாவது கையெழுத்து ஆகலை அப்படின்னா, அது கை நழுவி போகுது அப்படின்னா அதையும் நினைச்சிட்டு இருக்க வேண்டாம். உங்களுக்கு வேற கதவுகள் திறக்கும் என்பதை நீங்கள் மனதில் கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த வாரம் இருந்தாலும் பெரிய அளவுக்கு ப்ராப்ளம் எதுவும் இல்லை நண்பர்களே. ஏதாவது சுப செலவுகள் உங்களுக்கு குடும்பத்தில் இப்போ நடக்கக்கூடிய யோகம் இருக்கு. வீடு கட்டுவதற்கு ரொம்ப ஆர்வமா நீங்க இருப்பீங்க. புதிதாக தங்கம், ஆடை, ஆபரணம் போன்றவற்றை நீங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பெண் குழந்தைகளுக்கு சீர்வரிசை பொருள் வாங்குறது தொடர்பான செலவுகள் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படலாம். அது சுப செலவுகளாக அமையும். உங்களுடைய குழந்தைகளுக்கு சீர்வரிசை பொருள் வாங்குறதுனால கண்டிப்பா சந்தோஷமா நீங்க செலவு செய்வீங்க. பெண்கள் வந்து உறவினர்கள்ட்ட கொஞ்சம் பகைமை ஏற்படுத்திக்காம இருக்க முயற்சி செய்யுங்க. அந்த மாதிரி பகைமை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை, பேச்சுக்களை தவிர்த்து விடுவது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த வாரம் அவசியம். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த உறவுகள் வந்து கண்டிப்பாக அந்யோன்யமாக இருக்குங்க. ஆனா நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே எந்த விதமான ஈகோவும் இல்லாம அனுசரிச்சு போறது ரொம்ப நல்ல பலன்களை தரும். பெண்கள் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக யார்கிட்டையும் பகைமை ஏற்படுத்தி கொள்ளாம இருக்கணும். மேலும் அலுவலகத்துல பணிபுரியக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா மத்தவங்களை நீங்க அனுசரித்து போறதுதான் நல்லது நண்பர்களே. எனவே கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்களது தாய் வழியில உங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு காத்திருக்கு. எனவே குடும்ப வாழ்க்கை உங்களது தாய் வழி உறவுகள் மூலமாக சிறப்பாகவே அமையும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் தெளிவாக பேசி நீங்கள் முடிவெடுக்கிறது நல்ல வழிமுறைகளை ஏற்படுத்தி தருங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா தெளிவாக உங்களது வாழ்க்கை துணை மற்றும் உங்களது அன்புக்குரிய காதலருடன் உட்கார்ந்து பேசுவது உங்களுக்கு நல்லது. அழகான இடத்திற்கு உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் எங்கேயாவது டூர் கூட்டிட்டு போகலாம். அதற்கான சிறந்த வாரமா இந்த வாரம் அமையுதுங்க. ஆனாலும் காதல் வாழ்க்கையில நீங்க முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிக்கணுங்க. நீங்க என்ன பிளான் பண்றீங்க, எங்கெங்க போகணும்னு பிளான் பண்றீங்களோ இல்ல வேற ஏதாவது விஷயங்கள்ல நீங்க பிளான் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க மனம் கவர்ந்த உங்களது அன்புக்குரிய காதலரிடம் நீங்கள் கலந்து பேசி முடிவெடுக்க வேண்டியது அவசியம். உங்க பிளானை வந்து உங்க காதலர்கிட்ட நீங்க சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். எனவே நீங்க நீங்களாக தனித்து வந்து எந்த பிளானையும் போடாதீங்க, கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. இந்த வாரத்துல செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்லது. நெய் தீபமிட்டு முருகப்பெருமானை வழிபடுங்கள். வராகி அம்மன் வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும் என்பதால் அதையும் இந்த வாரம் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக அமையுதுங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குங்கிறத நீங்க கீழே அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்துறது மூலமா எங்களுக்கு தெரிவிக்கலாம். மேலும் உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மற்ற ராசிக்காரர்களாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்க டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்கை வச்சு எல்லா ராசி பலன்களையும் தெரிஞ்சுக்க முடியும். அப்படின்றதுனால எல்லா நண்பர்களுக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, தயங்காதீங்க. மேலும் உங்க பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க பதிவிடலாம். மேலும் உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு விருப்பப்பட்டாலும், அது நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு விருப்பப்பட்டாலும் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கிளிக் பண்ணி நீங்க வேணுங்கிற ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வார ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோல அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோடு இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா ஆன் டைம்ல டக் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா நம்ம புதிய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும் நண்பர்களே. மேலும் உங்கள் மனசுல என்ன நினைக்கிறீங்க நம்ம வீடியோ பத்தி அப்படிங்கிறத நீங்க தாராளமாக எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. கமெண்ட் செக்ஷன் எப்பயுமே ஓப்பன்ல தான் இருக்கும். மேலும் நீங்க போடக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் தயங்காம எங்களோட நீங்க ஷேர் பண்ணிக்கிறது கண்டிப்பா எங்களுடைய வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கவும் உங்களுடன் எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இன்டராக்ஷன் சிறப்பாக மேம்படவும் கண்டிப்பாக உதவும் என்பதால் அனைவரும் உங்களது மனசுல தோன்றக்கூடிய கருத்துக்களை தவறாமல் பதிவிடுங்கள். மீண்டும் புதிய தினசரி மற்றும் வார ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.